ஹலோ ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். india maldives விவகாரம் எந்த திசையை நோக்கி போகுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒரு பக்கம் வந்து ஒரு கெடு, இந்திய இராணுவம் வந்து வெளியேறணும் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் 15 தான் கெடுன்னு இறுதி எச்சரிக்கை இல்லை அல்டிமேட்டமே விடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் பாலிடிக்ஸ் is politics, அரசியலில் வந்து எந்த நாடையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ இப்போ இந்த அடுத்தது பார்த்தோம்னா அங்கே india கொடுத்த அந்த ட்ரானியர் ஏர்கிராஃப்டை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால ஒரு உயிரே அங்கே பறி போகுதுன்ற செய்தியெல்லாம் கூட நம்ம பார்க்குறோம். ஸோ என்ன அங்கே நடக்குது மால்தீவ்ஸில் அப்படின்றத பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது india அவுட்டா இல்லை maldives அவுட்டா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்கணும்னா india எந்த அளவுக்கு maldives ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கன்னு நிறைய பார்த்துருப்போம். ஸோ ஒரு பெரிய எக்ஸாம்பிள், அவங்களுக்கு வந்து இமீடியட்டாக ஒரு எமர்ஜென்சி ஹெல்ப்னா இந்தியாவால் மட்டும்தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதை india ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. ஸோ 2014 அங்கே வந்து குடிநீர் பிரச்சனைன்னு கேள்விப்படுறோம் இல்லையா? ஸோ இது என்ன குடிநீர் பிரச்சனை, இவ்வளோ நாள் இல்லாமல் 2014 ஏன் வந்து குடிநீர் பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு எப்படி india ஹெல்ப் பண்ணாங்கன்னு நம்ம பார்த்தா தான் புரியும். ஸோ 2014 ஒரு பெரிய தீ விபத்து நடந்துச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா அங்கே வந்து தண்ணீர்லாம் சுத்திகரிக்கிறார்கள். ஏன்னா அங்கே பார்த்தோன்னா அது தீவு நிறைய கடல் தான் இருக்குது, கடலை சுற்றி சின்ன சின்ன தீவு கடல் தான் அவங்கள சுற்றி இருக்காங்கன்னு தெரியும். ஸோ அப்போ குடி தண்ணி வந்து அவங்க வந்து அதை ரீசைக்கிள் பண்ணி இல்லை வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இதெல்லாம் இருந்தால் தான் அவங்களால தண்ணி குடிக்கிறது குடி தண்ணி வந்து ரெடி பண்ண முடியுன்றது. ஸோ அந்த மாதிரியான பெரிய அந்த வாட்டர் தயாரிக்கிற அந்த ரெடி பண்ணுற பிளான்ட்டில் பெரிய தீ விபத்து நடந்து போச்சு. இதனால் வந்து அங்கே இருக்கிற அந்த தீவில் இருக்கிற மக்களுக்கு வந்து குடி தண்ணி பற்றாக்குறை போய் பெரிய இஷ்யூ ஆச்சு அப்போ. ஸோ அப்போ இது india தான் அந்த டைமில் இமீடியட்டாக என்ன பண்ணாங்கன்னா அங்கே வந்து நம்மளுடைய கப்பல்கள்லாம் அனுப்பி அவங்களுக்கு இமீடியட் ரெஸ்கியூவாக தண்ணி கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ சொல்லுவாங்களே தவிச்சு வாங்கி தண்ணி குடிக்கணுன்ட்டு, அந்த அளவுக்கு இமீடியட் ஹெல்ப்பு இந்தியாவை வந்து maldives பண்ணுறாங்கன்றதை பார்க்குறோம். ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா மால்தீவ்ஸை பொறுத்தளவுக்கு india கூட இணக்கமாக இருந்தாங்கன்னா ஸ்டார்டிங்கில் அவங்க வந்து சுதந்திரம் பிரிட்டிஷ் கிட்ட வாங்கினதுலேருந்து india கூட இணக்கமாக தான் இருப்பாங்க எல்லாத்துலேயுமே. ஆனால் அவங்க வந்து யமீன் என்றவர் அங்கே பிரசிடெண்ட்டாக வர்றதுக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனையே வரும். அவங்க சைனா சைடு ஃபுல்லாக போயிட்டு அதுக்கப்புறம் சோலே அவர் வரும்போது நெக்ஸ்ட் india கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்துடுவாங்க. அதுக்கடுத்து இப்போ முய்சு வந்த உடனே ஸோ அப்போ இவர் திரும்ப சைனா பக்கம் போயிடுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ அப்போ இவங்களோட ரிலேஷன்ஷிப் பார்த்தோன்னே india கூட ரொம்ப க்ளோஸ் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. ஸோ இப்போ ரீசெண்ட் இன்சிடெண்ட்டில் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஒரு 14 வயசு பையனுக்கு அங்கே வந்து ஸ்ட்ரோக் வந்திருக்கு. இமிடியேட்டாக வந்து ஏர் ஆம்புலன்ஸ் மூலயமா அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட இந்திரா காந்தி மெமோரியல் ஹாஸ்பிட்டல் தான் அவங்களோட மாலி தலைநகரில் இருக்கும். ஸோ அங்கே கொண்டு போனோம். ஆனால் அதுக்கு இமீடியட்டாக அப்ரூவல் கிடைக்காததுனால அதில் டிலே ஆகி அவங்க வந்து லேட்டாக ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆகி இறக்குறாங்க அப்படின்ற செய்தி. ஸோ இதுக்கு அங்கே இருக்கிற மக்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்னென்னா உங்களுக்கு வந்து india மேலே இருக்கிற பகையினால் உயிர்களை பலி வாங்கக்கூடாது அப்படின்றது அங்கேயே வருதுன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த பிரசிடென்ட் முய்சு இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து india மேலே பகையாக போகிறதுனால பெரிய வெற்றி வந்துருமா அப்படின்லாம் பார்த்தோன்னா இப்போ நடந்த ஜனவரி 13 அப்போ அங்கே வந்து ஒரு மேயர் எலெக்ஷன் நடக்குது. ஸோ இது ஏன் மென்ஷன் பண்ணுறோன்னா அந்த முய்சுன்றவர் தான் அங்கே மேயராகவே இருந்தார். ஸோ இப்போ அந்த சீட்டுக்கு எலெக்ஷன் வரும்போது இப்போ எதிர்கட்சி இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கிற எதிர்கட்சி இருக்காங்களே அவங்க தான் அங்கே வின் பண்ணுறாங்க. ஸோ அப்போ இதுலேருந்தே தெரியுது எல்லாருமே இந்தியாவுக்கு அகைன்ஸ்டாக அங்கே இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கும்போது இந்த அதாவது இந்த மால்தீவ்ஸ்க்கு போகாமல் லட்சத்தீவு போகணுன்றது இந்தியாவில் இருக்க மக்கள் தான் வந்து இந்த ஹேஷ்டேக் பரவுனா தவிர இந்தியன் கவர்மெண்ட் வந்து அதை அங்கே சுற்றுலா போகிறத பேன் பண்ணுறோம். ஏன்னா நிறைய உணவுப் பொருட்களை வந்து இந்தியாவை நம்பி தான் maldives இருக்காங்க. ஸோ இப்போ மால்தீவ்ஸ்க்கு இதை பேன் பண்ணுறோம் அதை பேன் பண்ணுறோன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த இடத்துல கவர்மெண்ட் சொல்லலை. கவர்மெண்ட் வந்து வெயிட் அண்ட் வாட்ச் அப்படின்ற மாதிரி தான் இந்த இடத்துல இருக்காங்க. ஏன் அந்த மாதிரியான ஒரு அப்ரோச்சுக்கு போகிறாங்கன்னா, maldives வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நாடு இந்திய பெருங்கடலில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அவங்க வந்து ஒரு கேட்வேல ஒரு டோல்கேட் மாதிரி இருந்துக்கிட்டு ஸோ அங்கே இருக்கிற போக்குவரத்துக்கு அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றதுனால தான். ஸோ அந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டான நாடுன்றதுனால தான் இந்தியாவும் சரி அமெரிக்காவும் சரி இதுக்கெல்லாம் வந்து மால்தீவ்ஸில் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஸோ இன்னொரு பக்கம் சைனாவும் இதே நோக்கத்தோடு தான் அங்கே அதிக அளவு பில்லியன் டாலர் அங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஸோ இப்போ வந்து இந்த maldives பெரிய பிரச்சனை இப்போ என்ன சந்திக்கிறாங்கன்னா, டூரிசம் இந்தியாவிலேருந்து போகாததுனால அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவு இழப்பு வருதுன்றதை பார்க்குறோம். இப்போ மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு மார்ச் 15க்குள்ளே அந்த ஆர்மியெல்லாம் அந்த 70-80 பேர் இருக்கிறாங்களே அவங்கெல்லாம் போயிடணும்னு சொல்கிறாங்களே. ஸோ இப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஏன்னா அங்கே வந்து ஆர்மியை சேர்ந்தவங்க ஒரு 1000 பேர் அப்படிலாம் இல்லை, ஒரு 70 பேர் 80 பேர் இருக்கிறவங்க. அதுவும் யாருன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறவங்க, யாராவது கடலில் மாட்டினா அவங்கள காப்பாற்றுறதுக்காக வச்சுருக்கிறவங்க தான். ஸோ இப்போ india வந்து அவங்களுக்கு டார்னியர் ஏர்கிராஃப்ட் விமானமும் ஹெலிகாப்டரும் கொடுத்தாங்க. ஸோ அங்கே சர்வைலன்ஸுக்கு, அப்புறம் ஹியூமனிடேரியன் மனித அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது கடலில் விழுந்துட்டாங்க இல்லை வந்து யாராவது ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம், இந்த மாதிரி இதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் அந்த ஹெலிகாப்டரு ஏர்க்ராஃப்டை கொடுத்து கூடவே அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு மிலிட்ரி பர்சனும் அவங்க கொடுத்தாங்க. ஸோ அந்த மிலிட்ரி பர்சனை தான் இவங்க கிளம்பணும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ ஒரு 70-80 பேரை வச்சுலாம் இவங்க வந்து இவங்க இறையாண்மை பாதிக்கப்படுது அப்படின்ற ரேஞ்சுக்கெலாம் இவங்க maldives இதை பெருசு பண்ணக்கூடாது அப்படின்றதான். ஸோ இந்தியாவும் இதை வந்து வெயிட் அண்ட் வாட்ச் எப்படி, ஏன்னா அதாவது இப்போ இருக்கிற பிரசிடென்ட் மட்டும்தான் இந்தியாவுக்கு எதிராக இருக்கார். ஸோ அங்கே இருக்கிற நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்ன விஷயம் என்னென்னா, அரசியல் எல்லோரும் தான் பண்ணுவாங்க, அரசியல் இஸ் அரசியல், பாலிடிக்ஸ் is politics. அதே சமயம் என்னென்னா எல்லா நாடும் எல்லா சமயத்தையும் india கூட அக்ரி பண்ணுவாங்கன்னு நம்ம ஒத்துக்க முடியாது. ஸோ யாரெல்லாம் நம்ம கூட அக்ரி பண்ணுறாங்களோ அவங்க கூட சேர்ந்து நம்ம பயணிக்கணும். அதுக்கடுத்து அங்கே maldives இருக்க மக்களுக்கு india எப்பயுமே ஹெல்ப் பண்ணும், சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம நிறைய ப்ராஜெக்ட்லாம் அங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த ஏர்போர்ட்லேருந்து கிரேட்டர் கனெக்டிவிட்டின்னு சொல்லிட்டு நிறைய பிரிட்ஜு ப்ராஜெக்ட்டு, ஸோ இதெல்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் அப்படின்றதையும் நம்ம சொல்கிறாங்க. ஸோ இப்போ கவர்மெண்ட்டை பொறுத்த அளவுக்கு அது வந்து ஒரு ஹார்ஷ் ஆக்ஷன் எடுக்காமல் ஸோ இவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி எப்படி மால்தீவ்ஸை india பக்கம் திரும்ப கொண்டுட்டு வரணும் அப்படின்ற பாதையில் தான் அவங்க போகிறாங்கன்றதையும் நம்ம பார்க்க முடியுது. சரிங்க, உங்களுக்கும் இன்றைக்கி சொன்னதில் எக்ஸ்ட்ரா தகவல் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.